களத்திலே வெற்றி பெற்றார்கள் என்பதை பெரும்
Okay, your time start now.
Sir சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
TRK Yugan earth மூவர்ஸனுடைய உரிமையாளர் கருணாகரன் அவர் அன்பு தம்பி பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பருடைய உரிமையாளர் MRP பிரபாவரது ரோஜா காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார். புதுக்கோட்டை மாவட்ட அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற அண்ணே விழா கமிட்டியா நீங்களா? வெள்ள சட்டை போட்டா கடைசி எடுங்கண்ணே. ரிசல்ட் மாறி போச்சுன்னா யாருன்னு சொல்லுவா? நீங்க போயிருவீங்க என்ன தேங்கப்பாங்க.
டி டி
அண்ணே ஓரமா வச்சு எடுங்கண்ணே.
பரிசு வாங்கிட்டு போட்டுறாரா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
அண்ணே விரைந்து வாங்கண்ணே. மதுரை மாவட்டம் மேலூர் வெள்ளநாதன் பட்டி விபிஏ பிரபா நினைவாக விபிஜே செந்தில் அவரது காலை சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணினுடைய மைந்தர் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அண்ணே போட்டா எடுத்தாச்சுன்னு அண்ணே அண்ணே முன்னாடி வரீங்களா இல்லையா அண்ணே? அண்ணே இவங்க யாருண்ணே? அண்ணே விழா கமிட்டி இருக்கீங்களா இல்லையா? இவ்வளவு வர சொல்லுங்க எங்கிட்ட. சீட்டி அடியுங்கள், வீரர்களுக்கு காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் நோக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
வெள்ளநாதன் பட்டி விபிஏ பிரபா நினைவாக விபிஜே செந்தில் அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொடுங்க. அண்ணே 10 டைம் சொல்லிட்டேன், இன்னும் வந்த பாடுல கொஞ்சம் விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப கேக்குதாப்பு சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர்கள் விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துக. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
Hello hello
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபடி வீரருக்கும் பெருமை சிதிரவா.
இன்றைய வீர அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயோ இந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
9 வீரர்களா, சத்தமில்ல ஆட்ட வீறு இறந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கில ஆட்டங்கள் என்று வைத்து நின்றாரா,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. தமிழரின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
hello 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 hello
மூவலூர் மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை செதிரவா.
hello
சிலிர்ப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே கபிலண்ணே, கபிலண்ணே பின்னாடி வாங்கனே, இல்ல உட்கார சொல்லுங்கண்ணே.
hello hello.
ஏன் இப்படி நேர்த்தி கடனா கோயிலுக்கு முன்னாடி நிக்கணும்னு சொல்றது கேட்கல.
என்னப்பா டேய் தம்பி கபில,
எனக்கு தமிழ் புரியும்ல, இதுக்கு மேல என்ன சொல்றது? அண்ணே நீங்க நிக்கிறது உங்களுக்கு எழுதி, இங்க வந்து நெல்லு உட்காருங்க, நான் வந்து நிக்கிறேன்.
இந்த மாட்டிற்கா
விழா நீங்க தானே நடத்துறீங்க.
மேலும் சிறப்பு பரிசாக மே மகளம் கருணா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசா. கபிலு கபிலு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களா.
காலை களம் அமைத்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவிட்டு லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்,
நேரங்கள். அப்போ யாருக்கு அந்த வெள்ளை சட்டை? அப்போ அது யாருக்கு இந்த வெள்ளை சட்டை யாரு? அண்ணே விழா கமிட்டி, நீங்க விழாவை சிறப்பா நடத்தணும்னா ஓரம் வாங்கின. நீ விழா கமிட்டி போயிட்டு இடையூறு பண்ணீங்கன்னா எப்படினே? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாமக சட்டமன்ற தொகுதி செயலாளர் பாலமுருகன், மூவலூர் பாமக ஒன்றிய செயலாளர் கார்த்திக் ராஜா சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தினகரன் ஜோதி குடும்பத்தார்கள் சார்பாக DRK Yugan earth movers உரிமையாளர் கருணாகர் அன்பு தம்பி பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP Prabhakara ரோஜா காலை
அந்த காலை எப்படி மடக்கிய திருவண்ண ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசுராம நாத்தொடுத்து
சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க
மூவலூர் மண்ணுதோ எங்க ஊரு,
அந்த வளத்தீஸ்வர பத்ரகாளி அம்மன் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
கீரம்பாண்டி,
அதை கண்டு அசந்து போய் நிற்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திமை கொண்ட வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து வார்ப்போ. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா, நாளைய வரலாறு.
இன்றைய வீர
கீரம்பாண்டி, டேய் கீரம்பாண்டி.
வெள்ளநாதன்பட்டி சார், காவல்துறை ரோட்ல ஏதோ ஒரு பிரச்சனை போல சார், பாருங்க சார். காவல்துறை அதிகாரி இந்த மாட்டிற்கு சிறப்பு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம்பதிப்பதற்காக வெள்ளநாதன்பட்டி VPJ Prabha நினைவாக VPJ Senthil அவரது காலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு சொல்லியாச்சு. காவல்துறை பாத்துக்குவாங்க. விழா கமிட்டி யாரும் போகாது. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு அப்ப தூக்குங்க. இப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. தூக்குங்க தூக்குங்க. இப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இப்ப விழா கமிட்டி தூக்குங்க. மத்தால வேணாம். இப்ப ரெண்டாயிரம் காயம்பட்டதை ஒரு சப்ஸ்டியூட். விழா கமிட்டி தூக்கிட்டு போனே. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது கூட்டி போனேன். அப்போ இந்த ரோட்ல யாரும் சண்டை போடாதீங்க. காவல்துறை பார்த்துட்டு விழா கமிட்டி யாரும் போகாதீங்க.
அப்ப கூட்டம் போடக்கூடாது, கூட்டம் போடக்கூடாது, கூட்டம் போடக்கூடாது.
அண்ணே அண்ணே கபிலனே கபிலனே காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது கூட்டி போங்க. இங்க வச்சு கூடாது. ஓகே, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தம்பி வெளியில போங்க. இங்க யாரு கூட்டம் போடக்கூடாது, வெளியில போ. இங்க யாரும் சண்டை போடக்கூடாது. எதா இருந்தாலும் அவங்க ஊருக்குள்ள வச்சுக்க. தம்பி காவல்துறை கொஞ்சம் போங்க. தம்பி யாரா இருந்தாலும் அவங்க ஊருக்குள்ள வச்சுக்க. இங்க எதையும் வச்சுக்கிட்டு தெரியாத, கிளம்பிக்கிட்டே இரு.
ஹலோ, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறும் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
வானத்து வானவிலை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா?
டேய் தம்பி,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையின் ஆட்டாமா?
ஏய் இல்ல டேய்
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
டேய் இல்லடா டேய் அப்போ யாரும் போகக்கூடாது, கூட்டம் போடக்கூடாது, கூட்டம் போடக்கூடாது, கூட்டம் போடக்கூடாது, கூட்டம் போடக்கூடாது.
சீட்டி அடியுங்கள்.
அங்க யாருமே போகக்கூடாது. விழா கமிட்டி சொல்லிட்டாங்க, கூட்டம் போடக்கூடாது, யாருமே போகக்கூடாது, விழா கமிட்டி சொல்லிட்டாங்க. காவல்துறை போயிட்டாங்க, வந்துகிட்டு இருக்காங்க.
ஹலோ,
காவல்துறை அதிகாரி எங்க இருந்தாலும் அங்க கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் சரி பண்ணி விடுங்கண்ணே. தம்பி வெளியில போயிருங்கப்பா, இங்க யாரும் இங்க எதுவும் பண்ணிக்க கூடாது.
அப்ப காவல்துறை அதிகாரி எங்க இருந்தாலும் அந்த ஒரு பிரச்சனையை மட்டும் சரி பண்ணி விடுங்க சார். நீங்க வெளி பிரச்சனை கொண்டாந்து தாங்களுக்காக கொஞ்சம் பண்ண தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி அண்ணே கடைசி நேரம், கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, ஒண்ணு இல்ல, எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க.
சார் காவல்துறை அதிகாரி என்னன்னு பார்த்து கொஞ்சம் பிரச்சனை சரி பண்ணி விடுங்க சார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேர கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். அப்போ வந்துருங்க. இப்ப வெள்ளநாதன் பட்டி விபிஜே செந்தில் காலை கொண்டு வாங்க, டீம் வந்துட்டாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவுள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதைக்கும் 18 கைகளா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட தொழிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி எறியுங்க.
கை தட்டுங்க.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை DRK DRK Yuvan earth movers உரிமையாளர் கருணாகர் அன்பு தம்பி வசுமன் கொடிக்குளம் கல்பனா சேம்பருடைய உரிமையாளர் தென்னகத்தின் இளவரசர் கொடிக்குளம் MRP Prabhakaran ரோஜா காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்ட அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துட்டிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம் பதிப்பதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் வெள்ளநாதம்பட்டி VP Prabhakar நினைவாக VPS Senthil அம்பலம் சண்டியர்கள்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் ஒரு டீம் வந்துட்டாங்க. இப்ப மாடுவாங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 2 நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்த மாடு டீம் வந்திருக்க, மழை வர்ற மாதிரி இருக்கு. மாடு டீம் வந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. PK media camera கவர போட்டுக்குங்க, மழை வருது, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபடி இலக்கு பெருமை சதிதவா?
இன்றைய வீரா வரலாறு லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
நாளைய வரலாறு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு வருவதற்கு சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
TRK Yugan earth movers உரிமையாளர் கருணாகர் அன்பு தம்பி பசும்பொன் கொடிக்குளம் தென்னகத்தின் இளவரசர் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP Prabhakaran ரோஜா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய புதுக்கோட்டை மாவட்டம் அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்தது. அப்ப அடுத்த மாடு வாங்க. மதுரை மாவட்டம் மேலூர் வெள்ளநாதன்பட்டி VP Prabhakar நினைவாக VPS Senthil அம்பல சண்டியர் காலை விரைந்து வாங்க, டீம் வந்துட்டாங்க. அதற்கடுத்தபடியாக தாலேரி கோட்டை சபரியம்பலம் சார்பாக.